ஜூன் ஐந்தாம் தேதி வந்து thug life படம் ரிலீஸ் ஆக போகுது. கமல் வந்து இந்த கர்நாடகா பிரச்சனை ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா, தமிழ்ல இருந்து தான் கன்னடம் உருவாச்சு அப்படிங்கிறத அங்க இருக்க முதல்வர் முதற்கொண்டு எல்லாருமே கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கமலுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கெடு வச்சிருக்கோம், அவர் மன்னிப்பு கேட்டே ஆகணும், அப்படி கேட்டால் மட்டும்தான் thug life கர்நாடகாவில் ரிலீஸ் அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ இது குறித்து கமல் மன்னிப்பு கேட்பாரா இல்லை விட்டுருவாரா அப்படின்னு கேட்டால் அவர் மன்னிப்பு கேட்க தயாரா இல்லை அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. ஸோ இது குறித்து கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் பண்ணோம்னா, ஏற்கனவே இதே மாதிரியான ஒரு பிரச்சனையை ரஜினி சந்தித்தார். காவேரி நீர் பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போராட்டத்தை கலந்துட்ட ரஜினி அவர்கள் கர்நாடகா அரசியல்வாதிகளை பற்றி தப்பாக பேசினாரு. ஸோ அப்போ அவருடைய குசேலன் படம் ரிலீஸ் ஆகும்போது பிரச்சனை பண்ணாங்க. உடனே ரஜினி அவர்கள் மன்னிப்பு கேட்டார். அதே மாதிரி காலா படத்தின் போதும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. ரஜினி அவர்கள் மறுபடியும் பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டார். அதன் விளைவாக குசேலன், காலா இந்த ரெண்டு படங்களும் கர்நாடகா ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி சத்யராஜ் அவர்கள் பாகுபலி படத்தை வந்து அவர் நடித்து படம் ரிலீஸ் ஆகும்போது சத்யராஜ் ஏற்கனவே கர்நாடகா மக்களை திட்டிருக்காருல பார்த்தீங்களா, அதாவது கர்நாடகா மக்கள் மீன்ஸ் கர்நாடகா அரசியல்வாதிகளை திட்டுகிறார். ஸோ அதற்கு அவர் மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்ல அவரும் மன்னிப்பு கேட்டார். ஸோ ரஜினி அவர்கள் ரெண்டு டைம் மன்னிப்பு கேட்டார், சத்யராஜ் ஒரு டைம் மன்னிப்பு கேட்டார். ஆனால் கமல் மட்டும் மன்னிப்பு கேட்க மாட்டாரு அப்படின்னா அவர் சொல்றது நான் சொல்றது உண்மை. இன்னொன்று நான் பாசிட்டிவாக தான் சொன்னேன், நான் வந்து சிவராஜ்குமாரை உயர்த்தி பேசணும் அப்படின்னு தான் சொன்னேன். அது மட்டும் கிடையாது, மொழி வல்லுநர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாருமே வந்து தமிழ்லேருந்து தான் கன்னடம் உருவாச்சு, மற்ற மொழிகள் உருவாச்சு அப்படிங்கிற நிரூபிச்சுக்கோங்க, வேணா அங்கே போய் செக் பண்ணிக்கப்பா அப்படின்னு இப்பவும் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ கன்ஃபார்மாக thug life கர்நாடகா ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிறது தெளிவாக தெளிவாயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதனால் கமலுக்கு மட்டும் கிட்டத்தட்ட இருபது கோடி லாஸ் வரும் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் கூட கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இருபது கோடி லாஸ் ஆனால் ஆயிட்டு போகுது, எனக்கு அது பிரச்சனையே இல்லை அப்படின்னு ரொம்ப தைரியமாக மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நான் பேசுறது சரிதான் அப்படின்னு இருக்காரு அப்படிங்கிறத நிறைய பேர் பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஐ மீன் நம்மளோட ரஜினி ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பா இந்த படத்தோட தயாரிப்பாளர் கமல், ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரு கோடி லாஸ் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறாரு. ஆனால் குசேலனோ இல்லை காலாவோ தயாரிப்பாளர்கள் ரஜினி கிடையாது. குசேலனுக்கு கே பாலச்சந்தர், காலாவுக்கு வந்து த தனுஷ் தான் தயாரிப்பாளர். அவர் எப்படி வந்து மற்ற தயாரிப்பாளர் பணத்தில் கை வைப்பார் அப்படிங்கிறாங்க. அதற்கு மற்ற பேர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி கிடையாது, அந்த கர்நாடகா பிஸ்னஸ் எவ்வளோ லாஸ் ஆகுதோ அதை ரஜினி தன் சம்பளத்தை விட்டு கொடுத்துருக்கலாம்ல, அப்புறம் எதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு விதண்டாவாதமாக பேசுறாங்க. ஸோ ஒரு பக்கம் இந்த ஃபேன் ஃபைட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கமலுக்கு இருபது கோடி லாஸ் ஆனாலும் கூட அவர் உஷாரா ஓடிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா ரிலீஸ் ஆகலை, ஸோ இதனாலேயே எனக்கு இருபது கோடி அதிகமாக கொடுங்கன்னு சொல்லி அங்கே காம்பன்சேட் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சில பேர் சொல்றாங்க, கமல் என்னைக்குமே பணத்துக்காக வந்து பின்னாடி போறவர் கிடையாது. விஸ்வரூபம் டைம் வரும்போது கூட ஜெயலலிதா கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னாங்க, அவர் கடைசி வரைக்கும் கேட்கவே இல்லை அப்படின்லாம் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.